அமமுக பிரமுகர் ஜெகன் என்பவரின் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான கூலிப்படை தலைவனாக இருந்த மாரியை ஆந்திர எல்லையில் வைத்து சென்னை நொளம்பூர் போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்டு பெறலாம். சீனிவாசன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக வணக்கம் பிரிதா. திருவாரூர் மாவட்டம் திருக்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகன். இவர் அமமுகவில் முக்கிய பொறுப்பில் வகித்து வந்தார். இவர் சென்னை நொளம்பூர் உள்ள ரெட்டிப்பாளையம் பகுதியில் ஜே கே என்ற மின் கடை நடத்தி வந்தார். கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று இரவு இவரது கடைக்குள் புகுந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் ஜெகன் சரமாரியாக கத்தியில் வெட்டியுள்ளனர். அப்போது தப்பிக்க முற்பட்டார். சாலையில் ஓட ஓட விரட்டி ஜெகன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் குறித்து நொளம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெகன் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி ஏ ஒன் இருக்கக்கூடிய மாரி என்பவரை திருமங்கலம் உதவி ஆணையர் வதரன் தலைமை தனிப்படை போலீசார் இக்குற்றவாளி தேடி வந்தனர். இந்த நிலையில் ஜெகன் நேற்றிரவு அதிரடியாக ஆந்திர எல்லையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை காவலில் கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இவர் மீது மூன்று கொலை வழக்குகள் நேரடியாக சம்பவ இடத்தில் சென்று மாறி கொலை செய்தது தெரிய வந்தது. மேலும் இவர் மீது கொலை முயற்சி, கொள்ளை உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவர் சென்னையில் முக்கிய குற்றவாளியாக வலம் வந்துள்ளார். இவர் இது மட்டும் இல்லாமல் ஒரிசா, மும்பை போன்ற பகுதி தலைமறைவாக இருந்து அங்கிருந்து கூலிப்படை மூலமாக பல்வேறு குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டது தெரிய வந்தது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.